எரிமலைகள்னாலே ஆபத்தானதுன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனா பூமியில இருக்கிற மத்த எரிமலைகளை விட இந்த சூப்பர் வல்கனோஸ் தான் இருக்கிறதுலயே ரொம்பவே ஆபத்தானது. இந்த சூப்பர் எரிமலைகள்ல சில எரிமலைகள் வெடிச்சா நம்ம நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு பேரழிவுகளை உண்டாக்கும். சொல்லப்போனா இந்த பூமியோட காலநிலையவே மாத்தக்கூடிய அளவுக்கு ரொம்பவே சக்தி வாய்ந்தது. உங்களுக்கு எரிமலைகள் பத்தின இன்ஃபர்மேஷன்ஸ் பிடிக்கும்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச எரிமலையோட பேரை கமெண்ட்ல சொல்லுங்க. ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, பல்லாயிரம் ஆண்டுகளா இந்த சூப்பர் வல்கனோஸ் எல்லாமே அமைதியான நிலையில தூங்கிட்டு இருக்கு. ஆனா இது எல்லாமே எப்பவுமே அமைதியான நிலையில தூங்கிட்டு இருக்கும்னே சொல்ல முடியாது. கண்டிப்பா ஒரு நாள் வெடிக்கும். அப்படி வெடிச்சா நம்ம பூமிக்கு என்னாகும், நம்ம பூமியில வாழ்ற உயிர்களுக்கு என்னாகும்னு பார்க்கலாம். இந்த சூப்பர் வல்கனோ வெடிச்சா லாவான்னு சொல்லக்கூடிய எரிமலை குழம்பு உருவாகி மிகப்பெரிய அளவுல சாம்பலை உருவாக்கும். இப்ப எடுத்துக்காட்டா நம்ம தமிழ்நாட்டுல ஒரு சூப்பர் வல்கனோ இருக்குன்னு வைங்களேன். அது வெடிச்சா நம்ம தமிழ்நாடு ஃபுல்லா சாம்பல் பரவி வளிமண்டல ஃபுல்லா சாம்பல் குப்பைகளா பரவ ஆரம்பிக்கும். இதனால சூரிய ஒளியே பல ஆண்டுகளுக்கு நம்மளால பார்க்க முடியாம போயிடும். அவ்வளவு சக்தி வாய்ந்ததா இருக்கும் இந்த வெடிப்பு. இன்னும் சில பவர்ஃபுல்லான எரிமலைகளோட வெடிப்பு மொத்த நாட்டையும் பாறை மற்றும் சாம்பல் குப்பைகளா மாத்திரும். இந்த சூப்பர் வல்கனோ வெடிச்சா செயின் ரியாக்ஷன் ஆகும்னு சொல்லப்படுது. எடுத்துக்காட்டா அமெரிக்கால இருக்கிற எல்லோஸ்டோன் சூப்பர் வல்கனோவை எடுத்துக்கலாம். பொதுவா இந்த வல்கனோவை சுத்தி வெப்பக்காற்று அதிகமா இருக்கும். ஏன்னா இந்த இடத்தோட உயரத்துல எந்த நேரத்திலையும் வெடிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சூப்பர் வல்கனோ இருக்கு. ஒருவேளை இந்த சூப்பர் எரிமலை வெடிச்சா அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல மவுண்ட் செயின்ட் ஹெலன்ஸ் எரிமலை வெடிப்பை விட கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு மடங்கு ஸ்ட்ராங்கானதா இருக்கும். இந்த வெடிப்பு கிட்டத்தட்ட ஒரு மில்லியன் மெகாட்டன் டிஎன்டில நாலுல ஒரு பங்குக்கு சமமா இருக்குமா. அது மட்டும் இல்லாம இந்த வெடிப்போட சத்தம் பல மாநிலங்கள்ல இருக்கிற மக்களோட காதை கிழிக்கிற அளவுக்கு சத்தமா இருக்கும். இந்த வெடிப்புனால எல்லோஸ்டோன் நேஷனல் பார்க்ல இருக்கிற எல்லா வன விலங்குகளுமே அழிஞ்சிரும். இந்த எல்லோஸ்டோன் வெடிச்சு அமைதியாகிறதுக்கு முன்னாடியே இன்னொரு வெடிப்பு அமெரிக்கால இருக்கிற மேற்கு கடற்கரையில உருவாகும். இந்த தடவை ஏழு லட்சத்தி அறுபதாயிரம் ஆண்டுகள் அமைதியா இருந்த லாங்வெல்லை எரிமலை வெடிக்க ஆரம்பிக்கும். இதுக்கு முன்னாடி இந்த லாங்வெல்லை பலமா வெடிச்சனாலதான் இப்ப நம்ம பாக்குற இந்த கால்டரா உருவாகி இருக்கு. எரிமலை வெடிப்புல இருந்து ஆயிரம் கன கிலோமீட்டருக்கும் அதிகமா குப்பைகள் வெடிச்சு சிதறினதுல கற்பனை செஞ்சு பார்க்க முடியாத அளவுக்கு சாம்பலும் லாவா எரிமலை குழம்புகளும் வானத்துல பரவி இருக்கும். இதுக்கு நடுவுல இந்தோனேஷியாவில இருக்கிற டோபா எரிமலை இடிமின்னலோட வெடிக்க ஆரம்பிக்கும். இப்படி ஒரு மிகப்பெரிய எரிமலை வெடிப்புனால மத்த எரிமலைகளும் தூண்டப்பட்டு வெடிக்கிறது தான் செயின் ரியாக்ஷன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த எரிமலைகளுக்கு பக்கத்துல லட்சக்கணக்கான மக்கள் இருக்கிறதுனால இந்த வெடிப்புனால ஏற்படுற உயிரிழப்புகளோட எண்ணிக்கை ரொம்பவே அதிகமா இருக்கும். உலகம் முழுக்க இருக்கிற மக்கள் இந்த அடர்த்தியான சூடான எரிமலை சாம்பலை எந்த ஒரு முகக்கவசமும் இல்லாம சுவாசிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். இதனால நிறைய பேத்துக்கு மூச்சு விட முடியாம மூச்சு திணறலும் உருவாகும். ஆனா இந்த மாதிரி நடக்கிறது முதல் தடவை கிடையாது.
ஏன்னா கடைசியா எழுபத்தி நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி டோபா எரிமலை வெடிப்பு பூமியோட வரலாற்றிலேயே ரொம்ப சக்தி வாய்ந்த வெடிப்புல ஒன்னா பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த வெடிப்புனால பெரிய அளவிலான குப்பைகள் வானம் முழுசும் பரவி எரிமலை குளிர்காலம்னு சொல்லக்கூடிய ஒன்ன உருவாக்கியிருக்கு. இதனால சூரிய ஒளி இல்லாம பல வருஷங்களா குளோபல் டெம்பரேச்சர்ல நிறைய மாற்றங்களை நடத்திருக்கு. சரி, இந்த சூப்பர் எரிமலைகள் வெடிப்போட செயின் ரியாக்ஷன்ஸ் பத்தி இன்னும் தெரிஞ்சுக்க நாம வரலாற்றுல ரொம்ப ஃபேமஸான எரப்ஷன் சைட்ஸ்க்கு போகலாம். மவுண்ட் விசுவியஸ் எரிமலை. இந்த எரிமலையை பத்தி ஒரு படமே வந்திருக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த விசுவியஸ் பாம்பே நகரத்தையே முழுசா அழிச்சது. அதனாலதான் இந்த எரிமலையை பார்த்து நேபிள்ஸ் பகுதியில் இருக்கிற ரெண்டு லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் பயப்படுறாங்க. ஒருவேளை இந்த வெடிப்பு கடலுக்கு அடியில ஏற்பட்டிருந்துச்சுன்னா அது கிட்டத்தட்ட நூறு அடிக்கும் உயரமான அளவுல மிகப்பெரிய சுனாமி அலைகளை உருவாக்கும். ஆனா இந்த விசுவியஸ் மட்டும்தான் உலகத்துல இருக்கிற ஒரே வெடிக்கும் எரிமலையான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. இன்னும் நிறைய எரிமலைகள் இதை விட பேரழிவை ஏற்படுத்தக்கூடிய மிகப்பெரிய அளவுல பயங்கரமானதா இருக்கு. அப்படி ஒருவேளை இந்த எரிமலைகள் எல்லாமே ஒரே நேரத்துல வெடிக்கும் போது உலகத்துல இருக்கிற எல்லா விமான நிலையங்களும் சாம்பல் புகையினால மூடி விமானங்கள் இயங்காம விமான நிலையங்கள் மூடப்படும். அது மட்டும் இல்லாம நம்ம சுவாசிக்கிறதுக்கு சுத்தமான காற்றை கண்டுபிடிக்கிறதே ரொம்ப கஷ்டமாயிடும். இந்த எரிமலை வெடிப்புகள்ல இருந்து உண்டாகிற கடுமையான சூழ்நிலையினால லட்சக்கணக்கான மக்கள் தங்களோட வீடுகளை இழப்பாங்க. வளிமண்டலத்துல இருக்கிற எல்லா எரிமலை சாம்பல்களும் சூரிய ஒளியை தடுக்கும். அதே மாதிரி கந்தக அமிலத்தையும் உருவாக்கும். சூரிய ஒளி பூமியில படாம பயிர்கள் இறந்து உணவு பற்றாக்குறை ஏற்படும். நிறைய விலங்கினங்கள் அழிந்து போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இதுக்கு முன்னாடி டோபா எரிமலை வெடிப்புக்கு அப்புறம் என்ன நடந்துச்சோ அதே மாதிரி பூமியில இருக்கிற வெப்பநிலையும் பல வருஷத்துக்கு குறையும். இருந்தாலும் இந்த சூழ்நிலையிலையும் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, மனிதர்களால ஏற்பட்ட குளோபல் வார்மிங்குடைய இம்பாக்ட் கொஞ்சம் கம்மியாகிறதுக்கு இது உதவியா இருக்கும். அது மட்டும் இல்லாம மனிதர்கள் எல்லாருமே ஒன்னா சேர்ந்து ஒரு குழுவா வாழ்க்கையை தொடர்ந்து வாழ்றதுக்கான வழிகளை கண்டுபிடிக்கிறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பா கூட இருக்கலாம். சரி, ஒருவேளை இன்னைக்கே கிரக்கட்டோவா எரிமலை வெடிச்சா என்ன ஆகும் தெரியுமா? நான் சொல்ற எரிமலைகளோட பேரெல்லாம் உங்களுக்கு புதுசா இருக்கலாம். ஆனா ஏற்கனவே இந்த எரிமலைகளுக்கு கம்பேரிசன் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவை மேல இருக்க லிங்கை கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்க. அப்படி இல்லைனாலும் டிஸ்கிரிப்ஷன்ல இந்த லிங்கை ஆட் பண்றேன், நீங்க எப்பனாலும் செக் பண்ணி பாருங்க. சரி, இப்ப கிரக்கட்டோவா எரப்ஷன் பத்தி பார்க்கலாம். இது சரியா ஆகஸ்ட் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி மூணுல இந்தோனேஷியாவில இதுவரைக்கும் பதிவு செஞ்சதுலேயே ரொம்ப மோசமான இயற்கை பேரழிவுகள்ல ஒன்னா நடந்திருக்கு. அது என்னன்னா, ரக்கட்டா தீவுக்குள்ள இருக்கிற இந்த கிரக்கட்டோவான்னு சொல்லக்கூடிய இந்த எரிமலை நம்ப முடியாத அளவுக்கு அதிக சக்தியோட வெடிச்சிருக்கு. இதனால மிகப்பெரிய அளவுல வாயு மற்றும் சாம்பல்கள் வானத்துல பரவி இருந்திருக்கு. இந்த வெடிப்பு அதிக சக்தி வாய்ந்ததா இருந்தனால பல கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற அமெரிக்க மக்களால கூட கேட்க முடிஞ்சிருக்கு.
அந்த நேரத்துல இந்த எரிமலை தீவுக்கு பக்கத்துல யாருமே கிடையாது. ஆனாலும் இந்த வெடிப்பு ஒரு பயங்கரமான விளைவுகளை ஏற்படுத்தியிருக்கு. கிட்டத்தட்ட முப்பத்தாறாயிரம் பேருக்கு மேல இறந்திருக்காங்க. கூடவே இது சில காலநிலை மாற்றத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. இந்த கிரக்கட்டோவா வெடிச்சப்போ பூமியோட பெரும்பாலான பகுதிகள் எல்லாமே தூசி மற்றும் சாம்பல்னால மூடப்பட்டிருக்கு. இதனால பூமியில சூரிய ஒளி படாம உலகத்தோட வெப்பநிலை ஒன்னு புள்ளி ரெண்டு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் குறைஞ்சிருக்கு. இது எரிமலை குளிர்காலம்னு சொல்லக்கூடிய குளிர்காலத்தை உருவாக்குச்சு. உலக அளவுல மங்கிய சூரிய ஒளியையும் சிவப்பு மாலை பொழுதையும் உருவாக்குச்சு. இந்த வெடிப்போட அதிர்வுனால நூத்தி முப்பது அடி உயரத்துக்கு சுனாமி அலைகளை உருவாக்குச்சு. இந்த கிரக்கட்டோவா வெடிப்போட சத்தம் உலகத்திலேயே அதிகமான சத்தமா பதிவிடப்பட்டிருக்கு. அது என்ன அவ்வளோ சத்தமாவா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இதோட வெடிப்போட சத்தம் கிட்டத்தட்ட நாலாயிரத்தி எட்நூறு கிலோமீட்டர் தூரம் வரையும் கேட்டிருக்கு. இந்த வெடிப்புனால கிரக்கட்டோவா தீவோட பெரும்பாலான பகுதிகள் அழிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் அதோட நெருப்பு குழம்புகள்லாம் சேர்ந்து புதிய தீவான அனாக் கிரக்கட்டோவாவை உருவாக்குச்சு. சோ இயற்கை நினைச்சா ஒரு தீவை அழிக்கவும் முடியும், புதுசா ஒரு தீவை உருவாக்கவும் முடியுங்கிறதுக்கு இதுவே உதாரணமா எடுத்துக்கலாம். சரி, ஒருவேளை இந்த கிரக்கட்டோவா இப்ப வெடிச்சா என்ன ஆகும் அப்படிங்கறத சொல்றேன். இப்போ நீங்க இந்தோனேஷியாவோட கேபிட்டலான ஜகர்டால வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கலாம். கிரக்கட்டோவா வெடிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சில சின்ன சின்ன அதிர்வுகளை கொடுக்கும். இது தென்னிந்தியா இல்லைன்னா தாய்லாந்தோட ரிகோட்டா தீவு வரைக்கும் இது மழை மாதிரி பெய்ய ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாம அங்க பெரிய நீராவி மாதிரியும் இல்ல புகை மேகங்கள் மாதிரியும் வளிமண்டலம் முழுக்க பரவுறத பார்க்க முடியும். அடுத்த சில வாரத்துல ஏராளமான எரிமலை குப்பைகளும் உருகிய பாறைகளும் தீவை சுத்தி இருக்கிற கடலோட மேல் பகுதியை மூடும். இதனால மீன் பிடிக்கிறவங்க, கப்பல் போக்குவரத்து, கடல்ல வாழ்ற எல்லா உயிரினங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கும். அடுத்து இந்த எரிமலை சக்தியோட வெடிக்கும் போது வாயு மற்றும் சாம்பல் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் காத்துல பரவ ஆரம்பிக்கும். கேட்கவே ரொம்ப ஆச்சரியமா இருந்தாலும் இது இன்னும் முடியலன்னு தான் சொல்லணும். அடுத்த நாள் இந்த ராட்சத எரிமலை அதிக சக்தியோட வெடிக்கும் போது அதுல உண்டாகிற ஒளி அலைகள் பூமியை நாலு தடவை சுத்தி வரும்னு சொல்றாங்க. இந்த பெரிய வெடிப்பு வெடிக்கிறப்போ ஒருவேளை நீங்க நூத்தி அறுபது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருந்தா கூட இந்த வெடிப்போட சத்தம் ஒரு ஜெட் என்ஜினை விட சத்தமா இருக்குமா? இப்ப எடுத்துக்காட்டா ஒரு மிகப்பெரிய இடி இடிக்குதுன்னு வைங்க, அதோட சவுண்ட் நம்ம கிட்ட இருந்து ரொம்ப தூரம் டிராவல் பண்ணி போறதை நம்ம ஃபீல் பண்ண முடியும். அதே மாதிரி தான் இதோட சவுண்டும் நாலு தடவை பூமியை சுத்தி வர்ற மாதிரி அதோட சவுண்டு டிராவல் பண்ணுமா? அப்போ அது எவ்வளவு சக்தி வாய்ந்த சத்தமா இருக்கும்னு நினைச்சு பாருங்க. இந்த கிரக்கட்டோவா வெடிப்புனால வானத்துல ஏற்பட்ட சாம்பல்கள் எல்லாமே அடுத்து மூணு நாளைக்கு சூரிய ஒளிய பூமிக்கு வரவிடாம தடுத்து சுத்தி இருக்கிற பகுதிகள் எல்லாமே ரொம்பவே இருட்டாகிரும். ஆனா அதை விட மோசமான ஒண்ணு என்னன்னா, இந்த பெரிய எரிமலை வெடிப்புக்கு அப்புறம் அந்த எரிமலை வெடிப்புல இருந்து வீசப்படுற பெரிய பெரிய பாறைகள் எல்லாம் கடல்ல விழுந்து மிகப்பெரிய சுனாமி அலைகளை உருவாக்கும். இந்தோனேஷியாவை சுத்தி வாழ்ற லட்சக்கணக்கான மக்களோட உயிருக்கு பெரிய ஆபத்தை விளைவிக்கும். ஏன்னா இதோட சுனாமி அலைகள் குறைஞ்சது நூறு அடி உயரத்துக்கு வரும்.
கடற்கரைக்கு பக்கத்துல ஹவாய் மற்றும் தென் அமெரிக்கா மாதிரியான டிஸ்டன்ஸான இடத்துல இருக்கிற மக்கள் கூட இந்த சுனாமி அலைகளுக்கு பயந்து தான் இருக்கணும். இந்தோனேஷியா, சவுத் ஈஸ்ட் ஏஷியா மற்றும் ஆஸ்திரேலியால இருக்கிற சில பகுதிகளில் இருக்கிற விவசாய நிலங்கள்ல கூட இந்த சாம்பல்கள் விழுந்து கடுமையா பாதிக்கும். நிறைய பயிர்களும் விலங்குகளும் இந்த சூழ்நிலையிலிருந்து வாழ முடியாம உயிரிழக்கும். ஆனா நீங்க நம்பினாலும் இல்லைனாலும் இந்த அழிவு கொஞ்ச காலத்துக்கு கிளைமேட் சேஞ்சுக்கு உதவியா இருக்கும். ஏன் இப்படி சொல்றேன்னா, ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி மூணாம் வருஷம் இந்த கிரக்கட்டோவா வெடிச்சப்போ அது பல வருஷத்துக்கு பூமியோட குளோபல் டெம்பரேச்சரை குறைச்சது. அதே மாதிரி வளிமண்டலத்துல பரவுன நுண்ணிய தூசிகள் எல்லாம் சில அற்புத காட்சிகளையும் உருவாக்கியிருக்கு. அதாவது சூரிய அஸ்தமனம், சூரிய உதயம் இது ரெண்டுமே நம்ப முடியாத அளவுக்கு சிவப்பு மற்றும் ஆரஞ்சு நிறத்துல ரொம்பவே அழகான தோற்றத்துல காட்சியளிச்சிருக்கு. ஒரு யோசிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இவ்வளவு நேரம் நம்ம பார்த்த இந்த கிரக்கட்டோவா எரிமலை சூப்பர் வல்கனோ கிடையாது. ஏன்னா இந்த கிரக்கட்டோவா எரிமலை விஇஐல ஆறாவது இடத்துல பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதாவது வல்கனோ எக்ஸ்ப்ளோசிவ் இண்டெக்ஸ்ல ஆறுல பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்போ எடுத்துக்காட்டா இந்த கிரக்கட்டோவாவோட கம்பேர் பண்ணி டோபா சூப்பர் வல்கனோவை எடுத்துக்கலாம். இந்த டோப்பா சூப்பர் வல்கனோ வெடிச்சப்போ இது கிரக்கட்டோவா வெடிச்சதை விட நூறு மடங்கு எரிமலை குழம்புகளையும் சாம்பல்களையும் வெளியேற்றிருக்கு. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எட்நூறு கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் அதோட சாம்பலையும் தூசிகளையும் பரப்பி இருக்கு. இவ்வளோ நேரம் நம்ம பார்த்த கிரக்கட்டோவா வெடிச்சாலே இவ்வளோ பிரச்சனைகள் வரும்னா, ஒரு சூப்பர் வல்கனோ வெடிச்சா அப்ப எவ்வளோ சக்தி வாய்ந்ததா இருக்கும்னு நினைச்சு பாருங்க. நம்ம கிரகத்துல இருக்கிற எரிமலைகள்ல சில எரிமலைகள் மட்டும் சுறுசுறுப்பாவும் சில எரிமலைகள் தூங்கிட்டும் இருக்கு. ஆனாலும் இது எல்லாமே எப்பனாலும் வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிலத்துல மட்டும் இல்லாம கடலுக்கு அடியிலையும் எரிமலைகள் மறைஞ்சிருக்கு. ஒரே ஒரு கிரக்கட்டோவா எரப்ஷன் நடந்தாலே இவ்வளோ பிரச்சனைகள் வரும்னா, நம்ம வீடியோவோட ஆரம்பத்துல பார்த்த மாதிரி ஒரு சூப்பர் வல்கனோ வெடிக்க ஆரம்பிச்சு அந்த செயின் ரியாக்ஷன்ல உலகத்துல இருக்கிற எல்லா எரிமலைகளும் வெடிக்க ஆரம்பிச்சா நம்ம நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு பேரழிவுகள் உண்டாகும். இதுல எந்த மாற்றமும் கிடையாது. இதுல இருந்து மனிதர்களால தப்பிக்க முடியுமான்னு கேட்டா ஒரு கேள்விக்குறிதான். ஆனா பல கோடி வருஷங்களா பேர அழிவுகளையும் இயற்கை சீற்றங்களையும் தாண்டி வளர்ந்த கரப்பான் பூச்சி, முதலைகள், சுறாமீன்கள் இந்த மாதிரி சில உயிரினங்கள் மட்டும் தப்பி வாழ்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரி, ஆல்ரெடி என்டர்டைன்மெண்ட்டே இல்லாம சீரியஸா டாபிக் போயிட்டு இருக்கனால உங்களுக்கு போர் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த வீடியோவோட முடிவுக்கு வந்துடலாம். நம்ம பூமியில இருக்கிற சில முக்கியமான சூப்பர் வல்கனோஸோட இன்ஃபர்மேஷன் மட்டும் உங்களுக்கு ஷேர் பண்றேன். முக்கியமா ஒரு வல்கனோ வெடிக்கிறப்போ அதை எப்படி சூப்பர் வல்கனோன்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்றேன். ஒரு வல்கனோ எரப்ஷன் நடக்கும்போது அது மினிமம் விஇஐல செவன் இல்லைன்னா எயிட்ல இருக்கணும். அதே மாதிரி ஒரு வல்கனோ வெடிக்கும் போது அதோட மெட்டீரியல்ஸ் குறைஞ்சது ஆயிரம் கிலோமீட்டருக்கு மேல பரவணும். மெட்டீரியல்ஸ் அப்படின்னா அதோட சாம்பல், தூசி, லாவா இது எல்லாத்தையும் சேர்த்து தான் சொல்றாங்க.
அதே மாதிரி ஒரு சூப்பர் வல்கனோ உடனே உடனே வெடிக்காது. குறைஞ்சது ஐம்பதாயிரத்துல இருந்து ஒரு லட்சம் வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வெடிக்கும். எடுத்துக்காட்டா நம்மளோட எல்லோஸ்டோன் சூப்பர் வல்கனோ வெடிச்சு ஆறு லட்சத்தி நாற்பதாயிரம் வருஷம் ஆகுது. அதே மாதிரி இந்தோனேஷியால இருக்கிற டோபா சூப்பர் வல்கனோ வெடிச்சு எழுபத்தி நாலாயிரம் வருஷங்கள் ஆகுது. சேம் யூஎஸ்ஏல இருக்கிற லாங் வெல்லை வெடிச்சு கிட்டத்தட்ட ஏழு லட்சத்தி அறுபதாயிரம் ஆண்டுகள் ஆகுது. ஸோ இந்த மாதிரி டியூரேஷன் கேப்ல வெடிச்சு மிகப்பெரிய பேரழிவுகளை உண்டாக்கி எரிமலை குளிர்காலங்களை உருவாக்குனா மட்டும்தான் அதை சூப்பர் வல்கனோன்னு அப்ரூவ் பண்றாங்க. சரி, உங்களுக்காகவே எட்டு சூப்பர் வல்கனோவோட லிஸ்ட் எடுத்து வச்சிருக்கேன், அது என்னன்னு பாருங்க. ஒன்னு, எல்லோஸ்டோன் சூப்பர் வல்கனோ ஆறு லட்சத்தி நாற்பதாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி வெடிச்சிருக்கு. இது அமெரிக்கால இருக்கு. அடுத்து டோபா சூப்பர் வல்கனோ, இது இந்தோனேஷியால இருக்கு. எழுபத்தி நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வெடிச்சிருக்கு. இந்த வல்கனோ விஇஐல எட்டா பதிவு செய்யப்பட்டிருக்கு. அடுத்து நியூசிலாந்துல இருக்கிற டோபா சூப்பர் வல்கனோ, இது இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூறு வருஷத்துக்கு முன்னாடி வெடிச்சிருக்கு. இதுவும் விஇஐல எட்டா பதிவு செய்யப்பட்டிருக்கு. அடுத்து லா கரிட்டா சூப்பர் வல்கனோ, இது பாத்தீங்கன்னா யுனைடெட் ஸ்டேட்ஸ்ல இருக்கு. இதுவும் விஇஐல எட்டா பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த வல்கனோ ரெண்டு புள்ளி ஏழு கோடி வருஷங்களுக்கு முன்னாடி வெடிச்சிருக்கு. அடுத்து கேம்பி ஃபிளிக்ரி, இது இத்தாலியில இருக்கு. இந்த வல்கனோ முப்பத்தொன்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வெடிச்சிருக்கு. இது விஇஐல செவன்ல பதிவாயிருக்கு. அடுத்து லாங் வேலே, இதுவும் பாத்தீங்கன்னா யுனைடெட் ஸ்டேட்ஸ்ல தான் இருக்கு. இது ஏழு லட்சத்தி அறுபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வெடிச்சிருக்கு. இதுவும் விஇஐல ஏழாவது இடத்துல பதிவு செய்யப்பட்டிருக்கு. அடுத்து ஐரா சூப்பர் வல்கனோ, இது ஜப்பான்ல இருக்கு. இருபத்தி ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வெடிச்சிருக்கு. இது பாத்தீங்கன்னா விஇஐல ஏழாவது இடத்துல இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா வேலிஸ் கால்டரா, இதுவும் அமெரிக்கால தான் இருக்கு. இது பன்னெண்டரை லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வெடிச்சிருக்கு. இதுவும் விஇஐல செவன்ல பதிவாயிருக்கு. இது மட்டும் இல்லாம இன்னுமே சூப்பர் வல்கனோஸ் இருக்கு. ஆனா நான் சொன்ன லிஸ்ட்ல இருக்கிற எரிமலைகள் தான் ரொம்பவே மோசமான பேரழிவுகளை உருவாக்குச்சு. ஆல்ரெடி நம்ம சேனல்ல வல்கனோ எப்படி உருவாகுது, அதாவது பூமியோட கோர் பகுதியிலிருந்து மேக்மாவா எப்படி பூமியோட துளை வழியா எரிமலைகளா உருவாகி வெளியே வருது அப்படின்னு வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்கை மேலே ஆட் பண்றேன், செக் பண்ணி பார்த்துக்குங்க. சரி, வல்கனோ பத்தின நான் கொடுத்த இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிட்டு உங்களோட டவுட்ஸை கமெண்ட் பண்ணுங்க. Thank you.